Masai Mara, a real African safari. இந்த இடம் கென்யாவுக்கும் டான்சானியாவுக்கும் நடுவுல தாங்க இருக்கு. எல்லா மிருகங்களும் வாழக்கூடிய நிஜ காடுங்க. இந்த கேம்ப் மாதிரி உள்ள டென்ட்ல தாங்க நான் தங்கியிருந்தேங்க. உள்ளேயே டாய்லெட், பாத்ரூம், பெட் வசதி கவர் பண்ணிருக்காங்க. ஏன்னா குரங்கு வந்துருமா. 3 டே 2 நைட்ஸ் தங்குனது வித்தியாசமான அனுபவங்க. இது ஒரு லேண்ட் குரூசர். இதுதான் சஃபாரி வண்டி. ரொம்ப பாதுகாப்பானது. மேல ரூஃபுக்கும் நம்ம நிக்கிறதுக்கும் இடையில உள்ள கேப் வழியா தான் எல்லா மிருகங்களையும் நாங்க பார்த்து ரசிப்போம். இந்த வண்டி விட்டு வெளியே வரக்கூடாது. பொதுவா 8ல இருந்து 10 பேர் ஒரு வண்டியில இருப்பாங்க. எதிர்பார்ப்பு, பயம், ஆச்சரியம் எல்லாமே கலந்த ஒரு கலவையா இருந்துச்சுங்க. ஏன்னா எப்போ எந்த மிருகம் வரும்னு நம்மளுக்கு தெரியாது. எப்போ என்ன நடக்குன்றதும் எங்களுக்கு பயமாவும் இருக்கும். ஒவ்வொரு மிருகத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்துச்சுங்க. சில சமயம் சிங்கம், புலி, சிறுத்தை கூட இந்த வண்டியோடைய மேல ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்குமா. ஆனா அதால உள்ள வர முடியாது. ஒவ்வொரு மிருகமும் அதோட இடத்துல எவ்வளவு சுதந்திரமா, சந்தோஷமா, இயற்கையா வாழுது பார்த்தீங்களா? ஒவ்வொரு மிருகத்தை பார்க்கும்போதும் ரொம்ப எக்ஸைட்டடோட போட்டோ, வீடியோ எடுத்துக்கிட்டு சந்தோஷமா பார்ப்போங்க. நம்ம சஃபாரி பார்ட் 2ல தொடரும்.